Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கைநல்லூரில் பழமையான் சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமானுக்கு ஆண்டு வைகாசி திருவிழாவை முன்னிட்டு காப்புக்கட்டு நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நடைபெற்றது. விரதம் இருந்த ஏராளமான நூற்றுக்கணக்கான பக்தர்கள் குழந்தைகளுடன் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் அலகு காவடி, ரதக்காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமியர்களின் கண்கவர் கோலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.